டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு அழகான லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. அதாவது இப்போது சமீப காலமாக வந்து சில மக்கள் கேட்டிருந்தீங்க, அதாவது கம்மியான பரப்பளவில் லோ பட்ஜெட்டாக எங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைச்சா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் நாங்கள் பயன்படுத்திக்கிடுவோம், தோட்டம் அமைக்கிறதோ தோப்பு வைக்கிறதுக்காகவும் எங்களுக்கு நிலம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. அதாவது இதனுடைய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா. இதனுடைய மொத்த பரப்பளவு ரெண்டு ஏக்கர் தொண்ணூறு சென்ட், முழுவதுமான செம்மண் பூமி. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லணும் அப்படின்னா பட்ஜெட் ஸ்டைலில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம். இது வந்து ஒரு ரீசனபிளான ஒரு காஸ்ட், இதனுடைய ரேட்டு பர் ஏக்கர். ஸோ அதை நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏற்கனவே சர்வே பண்ணி கல் ஊண்டியிருக்காங்க. ஸோ நிலத்தை வந்து அளந்திருக்காங்க, அது ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்திங்கன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் அப்படிங்கிற ஒரு தகவலையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு நல்ல விஷயம், அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நானூறு மீட்டர் பாதை வந்து இதுக்கு உண்டு. அந்த பாதை மேலே தான் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. ஸோ அதை உங்களால் பார்க்கவும் முடியும் இதில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய அருமையான இடம் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா. இந்த லேண்டு யாருக்கு வந்து பயன்படுமோ உபயோகமாக இருக்குமோ அவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், கிளாரிஃபிகேஷன் எடுத்துக்கோங்க, நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். மேலும் நம்ம சேனலுக்கு நீங்கள் முத முத வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.